அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன் அப்படிங்கிற வீடியோ தொகுப்பில் இன்றைக்கி நம்ம கடகராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மாத தொடக்கம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழலில் தான் மாத தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி அமைய இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்து கிரகம் ப்ளஸ் 11ஆம் இடத்து கிரகம் சுக்கிரன் அமர்வு பெறுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு உற்சாகத்தனமான செயல்பாடுகள், நல்ல உத்வேகமான ஒரு அமைப்பு, நம்மளுக்கு நல்ல ஒரு நிம்மதியான மனநிலை, சந்தோஷமாக இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனநிலை அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் நிச்சயமாக இருக்கிறது. பொதுவாகவே உங்களோட ராசியில் சுக்கிரன் அமர்வு அப்படிங்கிறது நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரிங்களா? அதாவது உங்களோட ராசியிலேருந்து 4ஆம் இடம் 11ஆம் இடம், இது நாள் வரையும் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயங்கள் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அந்த காரியத்தை தொடங்குவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். மேலும் அந்த காரியத்தில் நம்ம வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு யோகமான மாதம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பொதுவாக நம்மளோட ராசிக்கு 2ஆம் இடம் சூரியன் வந்து ஆட்சியாக தான் இருக்கார். சூரியன், புதன், கேது, சரிங்களா? அந்த மாதிரி கிரக சேர்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு குடும்பம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு, செய்யக்கூடிய பிளானுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு அப்படிங்கிறது குடும்பம் சார்ந்த நபர்கள்ட்டேருந்து நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? பொதுவாகவே இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையும் ஒரு விதமான பலனும், 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையும் ஒரு விதமான பலனும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையும் உண்டான பலன்கள். நம்மளுக்கு மாத தொடக்கமே நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயம் உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல உங்களோட ராசி யோகாதிபதி 5ஆம் இடத்துக்கும் உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துக்கும் காரக கிரகம் ஆதிபத்திய கிரகமாக வரக்கூடிய செவ்வாய் அமர்வு நல்ல விஷயம்தான். சகோதரர்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்போ நீங்கள் சகோதரர்களோட ஒரு உதவியை நாட வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏற்கனவே சனியோட பார்வையில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய காரியங்களை நமக்கு தாமதத்தை ஏற்படுத்தும். மற்றபடி சகோதரர்கள்ட்ட கிடைக்கக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் காரிய தாமதம் அப்படிங்கிறது அந்த சனியோட பார்வை அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு சில சமயம் கொஞ்சம் நம்ம மெதுவாக போகலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். முக்கியமாக முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல யோகம்தான். எடுத்த காரியங்கள் அப்படிங்கிறது வெற்றி அடையும். அதே சமயம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா காரிய சித்தி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். சரிங்களா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்போ நீங்கள் தொழிலோ இப்போ ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காரியம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் அமையும். பொதுவாக கடகராசிக்காரங்களை பொறுத்தவரை நம்மளுக்கு ஏற்கனவே விரயகுரு அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நம்ம ஏதாவது சுப செலவுகள் பண்ணுவோம். நம்ம வீட்டுக்கு தேவையானதோ ஒரு அத்தியாவசிய பொருளோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் நம்மளோட குடும்பம் சார்ந்தோ இல்லை நம்மளுக்குன்னு சார்ந்தோ ஏதாவது ஒரு பொருள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையும். வீட்டில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருக்குது. சரிங்களா? பொதுவாக கடகராசிக்காரங்க நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், இப்போ வேலையில் இருக்கீங்க, வேலையில் ஒரு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்து குரு ஏழாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு 6ஆம் இடம் அவரோட மூல திரிகோண வீட்டை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக ஒரு சில சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா சனியோட பார்வையும் இங்கே 10ஆம் பார்வை விழுறது இல்லையா? அதனால கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. முக்கியமாக கடன் சார்ந்த பிரச்சனைகள் எதுலையும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதாவது கடன் நீங்கள் தேவைக்கு வாங்கிக்கிடலாம், மற்றபடி ஒரு அன்வான்ட் ஒரு பண பரிவர்த்தனை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதுவும் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை நம்மளுக்கு வந்து புதன் உச்சமாக்க போகிறார். நம்மளோட 12ஆம் இடத்து கிரகம் ப்ளஸ் 3ஆம் இடத்து கிரகம் மூன்றாவது ராசி கட்டத்தில் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பை பெறப்போகிறார். ஸோ அதனால் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற நம்ம டக்குன்னு கிளிக் ஆயிரும். பட் இருந்தாலும் கடன் சார்ந்த விஷயங்களை நம்ம ஈடுபடும் போது கொஞ்சம் நம்ம நிதானமாக செயல்படணும். சரிங்களா? அதாவது ஒரு தேவையற்ற கடன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் வந்தது அப்படின்னா நீங்கள் அதை எதுவும் வாங்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி தேவையான கடன்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா தொழில் சார்ந்த ஒரு கிரகம் நம்மளுக்கு செவ்வாய் நல்ல அமைப்பில் தான் இருக்கார். சனியோட பார்வை. பட் தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது, இல்லாமல் இருக்காது. சரிங்களா? ஏன்னா வந்து செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா பலமாக தான் இருக்கார். உங்களோட ராசிக்கு யோக கிரகம். சனியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். வக்ரம் பெறக்கூடிய சனி தொழிலில் நல்ல மேன்மை உண்டாகும், நல்ல லாபம், நல்ல ஒரு வருமானம், ஆதாயம், இது எல்லாமே நம்மளுக்கு தொழில் சார்ந்த ஒரு அமைப்பில் இருக்கும். அதே சமயம் இப்போ ஆவணி மாதத்தில் நீங்கள் எதுவும் புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கிக்கிடலாம். முக்கியமாக உங்களோட ராசியை பொறுத்தவரையும் பார்ட்னராக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணலாம். பட் உங்களோட பார்ட்னரோட ஒரு பிளானட்டரி பொசிஷன், தசா புத்தி என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து நீங்கள் தொடங்குறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நம்மளுக்கு 8ஆம் இடத்துல ராகு, முக்கியமாக நம்மளுக்கு தசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா எல்லாமே நல்லாயிருக்கும். பட் தசாபுத்தி ஒரு அளவு நம்மளுக்கு ஒரு மாதிரி அன்ஃபேவரபுளாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஒரு வகையில் அந்த 7ஆம் இடம் கிரகம், 7ஆம் இடம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் தொழில் பார்ட்னரில் நீங்கள் தொடங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில ஆராய்ச்சிக்கு அப்புறம், அதாவது உங்களோட ஜாதகமும் உங்கள் பார்ட்னரோட ஜாதகமும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தொழில் தொடங்குறது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாக செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரையும் பலன்கள் நல்லா இருக்குது. செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையும், சரிங்களா, பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து உச்சமாகிறார். சரிங்களா? செவ்வாய் உங்களோட ராசிக்கு யோகாதிபதி 4ஆம் இடத்துக்கு வரார். சரி, செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல யோகமான அமைப்பு தான். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு வர்றது மட்டும் அல்லாமல் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வையும் பெறுவது அப்படிங்கிறது நம்மளுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் அமையும். இப்போ புதுசாக வீடு வாங்குறீங்க, தாராளமாக நீங்கள் அதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அமைச்சுக்கிடலாம். புதுசாக இடம் வாங்குறீங்க, அமைச்சுக்கிடலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? 4ஆம் இடம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது நடக்கும். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையும் செவ்வாயோட ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே சமயம் ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல புதன் உச்சம். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு விரயஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல உச்சமாகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். புதுசாக ஏதாவது உங்களோட லைஃப்ல நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வருவீங்க, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்களை நீங்களே மாற்றிக்கிறது, உங்களோட ஒரு ரொட்டீன் லைஃப்பை நீங்கள் மாற்றிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் லைஃப்பில் கொண்டுட்டு வர்றது, ஏதாவது ஒரு விஷயம், இப்போ நீங்கள் ஏதோ ஸ்கீமில் பணம் போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் குடும்பத்துக்காக பண்ணுறீங்க, உங்களுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் லைஃப்பில் கொண்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களை பொறுத்தவரையும் செப்டம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார ஒரு சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது லைஃப்பில் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதாவது உங்களை சார்ந்த ஒரு முயற்சிகள், உங்களை சார்ந்த ஒரு உயர்வுக்கு உண்டான ஒரு சிறு முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. எதிர்காலத்தில் அது உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? அது என்ன விஷயமெல்லாம் இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பார்ட் டைம் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது சேவிங் ஸ்கீமாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது எதிர்காலத்தில் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழலை ஏற்படுத்தும். சரிங்களா? பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையும் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது நல்ல யோக பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பொதுவாக புதன் உச்சமாகக்கூடிய காலகட்டங்கள் இன்னுமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் வந்து துலாத்துக்கு வரையிலையும் இன்னும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றமான சூழல் அப்படிங்கிற மாதிரி அமையும். பொதுவாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாராயணன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா புதன் ஆட்சி, சரிங்களா, உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா நாராயணன் வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு மேன்மையான சூழலை உண்டு பண்ணும். தடைகள் விலகும். புதன்கிழமையாகல நீங்கள் நாராயணன் வழிபாடும், மற்றபடி நம்மளோட ராசிக்கு உண்டான ஒரு வழிபாடு என்னவோ அதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடும் நீங்கள் அடிக்கடி செய்து கொள்வது நல்லது. சரிங்களா? உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு இப்போ ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ கடகராசிக்கு 5ஆம் இடம் செவ்வாய், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், அந்த தெய்வத்தையும் நீங்கள் ஆராதனை தெய்வமாக வச்சு நீங்கள் வணங்குறது அப்படிங்கிறது நல்லது. நல்ல மேன்மையான பலன்களை உங்களுக்கு உண்டு பண்ணும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனி எதிர்காலத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பேசலாம். உங்களுக்கு ஏதாவது இப்போது கடகராசிக்காரங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். அதற்குண்டான பதில் நிச்சயம் அளிக்கப்படும்.